வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரி அருகே மாரியம்மன் திருவிழாவில் அம்மன் சக்தி பூங்கரத்துடன் ஏராளமான பெண்கள் மாவிளக்கு எடுத்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி, MTV நகர், சூரன்குட்டை ஆகிய கிராமங்களில் மாரியம்மன் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் மாரியம்மன் திருவிழா உற்சாகத்துடன் துவங்கியது. இதில் கிராம தெய்வங்களை குளிர்ச்சி ஊட்டுதல் மற்றும் சாந்தப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்டு வரும் இந்த திருவிழாவில் அம்மன் சக்தி கரகத்துடன் பெண்கள் மாவிளக்குகளுடன் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சூரன்குட்டை, MTV நகர், வெண்ணம்பள்ளி ஆகிய கிராமங்களை சேர்ந்த ஊர்கவுண்டர்கள் மற்றும் மந்திரி கவுண்டர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஆந்திர மாநிலம் கடப்பாவில் 3 நாட்கள் நடைபெறும் தெலுங்கு தேச கட்சியின் மாநாடு நேற்று தொடங்கியது. ஆந்திர மாநிலம் கடப்பாவில் 3 நாட்கள் நடைபெறும் தெலுங்கு தேச கட்சியின் மாநாடு நேற்று தொடங்கியது. இதில் பேசிய கட்சியின் தேசிய தலைவரும் ஆந்திர மாநில முதல்வருமான சந்திரபாபு நாயுடு, டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்த பின்னர் அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் தேவையில்லை, எனவே ஊழலை ஒழிக்க மீண்டும் 1000, 500 நோட்டுகள் ரத்து செய்ய வேண்டும் என கடப்பாவில் நடந்த தெலுங்கு தேச கட்சியின் மாநாடு கூட்டத்தில் ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேசினார். அதில் கட்சி பொதுச் செயலாளர் நாரா லோகேஷ், மத்திய மாநில அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்எல்சிக்கள், மாநகராட்சி நகராட்சி தலைவர்கள் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியினர் பங்கேற்றனர். திருப்பதி மலைப்பாதையில் சிறுத்தைகளிடமிருந்து பக்தர்களை பாதுகாக்க பயோஃபென்சிங், பெப்பர் ஸ்ப்ரே உள்ளிட்டவைகளை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. திருப்பதியில் உள்ள அலிபிரி நடைபாதை படிகள் மற்றும் மலைப்பாதை சாலைகளில் வனவிலங்குகள், குறிப்பாக சிறுத்தைகளின் நடமாட்டம் சமீப காலமாக அதிகரித்து வருவதை அடுத்து மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் ஏற்படும் மோதல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து திருமலை கோகுலம் விருந்தினர் மாளிகையில் செயல் அதிகாரி ஷியாமலா ராவ், கூடுதல் EO Venkaiah Chowdary, தேவஸ்தான வனத்துறை, மாநில வனத்துறை மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகளுடன் இணைந்து நேரிலும் காணொலி காட்சி மூலம் ஆய்வுக் கூட்டம் நடத்தினர். இதில் அலிபிரி பாதையை சிறுத்தை இல்லாத மண்டலமாக மாற்ற தொடர் கேமரா கண்காணிப்பு, ஸ்மார்ட் ஸ்டிக்குகள், பயோஃபென்சிங், வலை துப்பாக்கிகள், உயர் பிளாஷ் டார்ச்சுகள், பெப்பர் ஸ்ப்ரேகள் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துதல் என முடிவு செய்யப்பட்டது. திருப்பூரில் கிறிஸ்தவ சபைகளில் நில பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என கிறிஸ்தவர்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூரில் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ சபைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை எனவும், மேலும் கிறிஸ்தவ சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுவதில்லை எனவும், கிறிஸ்தவ சபைகளில் நிலப்பட்டா உள்ள சபைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என கிறிஸ்தவர்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பில்லங்குளம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 171 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.30 கோடி மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டத்திற்குட்பட்ட பில்லங்குளம் கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் முன்னிலையில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசும்பொழுது, தொடர்பு திட்ட முகாம் தொடர்பாக சிறப்பு குழுவினரால் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை வழங்க அறிவுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் 84 மனுக்கள் பெறப்பட்டு அதில் 67 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் காப்பிக்காடு பகுதியில் கடந்த 10 வருடத்திற்கும் மேலாக 4 வழிச்சாலை பணிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் காப்பிக்காடு பகுதியில் கடந்த 10 வருடத்திற்கும் மேலாக 4 வழிச்சாலை பணிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறி விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட வினுலால் சிங், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜார்ஜ் ராபின்சன் உட்பட ஏராளமானோர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் போலீசார் பலமுறை கூறியும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து பேசும் வரை பணிகள் துவங்க விடமாட்டோம் என கூறி பணிகளை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சந்தல் உருஸ் ஹஜ்ரத் ஷா மாசூம் கேத்தல் ஃபன் அவுலியா ஆற்காடு கிப்லா முகத்தஸ் கட்சூர் ருஹீஸ் அஜீஸ் அவர்களுக்கு வருடாந்திர சந்தனக்குடம் உருஸ் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சந்தல் உருஸ் ஹஜ்ரத் ஷா மாசூம் கேத்தல் ஃபன் அவுலியா ஆற்காடு கிப்லா முகதஸ் கட்சூர் ருஜீஸ் அஜூஸ் அவர்களுக்கு வருடாந்திர சந்தனக்குடம் உருஸ் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பரம்பரை முத்துவல்லி பாபாஜான் தலைமை தாங்கினார். முன்னதாக காதர் ஜெண்டா வீதியில் உள்ள பக்கீர் முஸ்தபா வீட்டிலிருந்து சந்தனக்குடம் மேளதாளம் வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக புறப்பட்டு கலவை ரோடு தோப்புக்கானா சடையாயி தெரு கேதல் பண்டு மக்கானில் அமைந்துள்ள வரலாற்று பிரசித்தி பெற்ற உலக புகழ் மாபெரும் ஞானியாகிய அண்ணல் ஷா மாசூம் கேதல் ஃபன் அவுலியா மற்றும் அஜத் ஷா சையத் உசேனி அவர்களுக்கு சந்தனக்குட வைபவம் ஃபாத்திஹாவும் சிறப்பாக நடைபெற்றது. கோவையில் யாசகம் கேட்பது போல் வந்து திருடிய வடமாநில பெண்களை சிசிடிவி காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை கணபதி அருகே உள்ள அத்திப்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள தனியார் பம்ப் கம்பெனியில் யாசகம் கேட்பது போல் வந்த 7 வடமாநில பெண்கள் சுமார் 1.5 லட்சம் மதிப்புள்ள காப்பர் ஒயர் மற்றும் பித்தளை உலோகங்களை திருடி சென்றுள்ளனர். இது தொடர்பாக கம்பெனியின் உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் சிசிடிவி காட்சிகளை வைத்து கோவை சரவணம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் ஒரு பெண்மணி கம்பெனியில் உள்ள பாத்ரூமில் வைக்கப்பட்டிருந்த பெனாயில் பாட்டிலையும் திருடி சென்றது சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இதுபோல் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் யாரேனும் சுற்றித்திருந்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். திருப்பதியில் 30 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு கங்கையம்மன் அருள்பாலித்தார். திருப்பதியில் புகழ்பெற்ற தாத்தையகுண்டா கங்கையம்மன் கோயில் திருவிழா முடிந்தாலும் தொடர்ந்து பக்தர்கள் பொங்கல் வைத்து வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு கங்கையம்மன் அருள்பாலித்து வந்தார். இதனையடுத்து இரண்டாவது வாரமான செவ்வாய்க்கிழமை என்பதால் சிறப்பு அலங்காரம் செய்ய கோயில் நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்காக திருப்பதி ஆரிய வைஷ்ய சங்கத்தின் திருப்பதி தலைவர் நரசிம்மலு தலைமையில் 500, 200, 100, 50, 20, 10 நோட்டுகளை கொண்டு 30 லட்சம் பணத்தில் இருபுறத்திலும் யானைகளுடன் கஜலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் கங்கையம்மனை காண பக்தர்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் புவிராஜ் தலைமையில் கோரிக்கை மனு கொடுத்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் புவிராஜ் தலைமையில் விவசாயிகள் கோரிக்கை மனு கொடுத்தனர். அந்த மனுவில் ஸ்ரீவைகுண்டம் வடகால் பாசனத்தில் 12,000 ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மார்ச் 31 வரை வடகால் பாசனத்திற்கு தண்ணீர் வழங்கப்பட்டு பின்னர் பாசன கால்வாயில் மராமத்து வேலைகள் நடப்பதாக கூறி தண்ணீர் வழங்காமல் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் பாபநாசம் அணையின் போதுமான தண்ணீர் இருந்தும் வடகால் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடாத நிலையில் தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்தனர். நொய்யல் ஆற்றை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani மலர் தூவி வரவேற்றார். கோவை சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்னமநல்லூர் பகுதியில் நொய்யல் ஆற்றில் ஒய்யாரமாக பொங்கி வரும் தண்ணீரை மலர் தூவி வரவேற்றார் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani. மேலும் பேரூர் படித்துறை சித்திரை சாவடி தடுப்பணை, காளவாய் தடுப்பணையிலும் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இந்த பகுதிகளை ஆய்வு செய்த SP Velumani கரையோர பகுதி மக்களை மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். கோவையில் காற்றுக்கு முறிந்த வாழை மரங்களுக்கு உரிய இழப்பீடு தர விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். கோவை மாவட்டத்தில் குப்பனூர் பகுதியில் வீசிய காற்றுக்கு அறுவடைக்கு தயாரான வாழை மரங்கள் சாய்ந்தன. இது தொடர்பாக பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்க துணைத் தலைவர் பெரியசாமி, கோவை தொண்டாமுத்தூர் அருகே குப்பனூர் என்ற பகுதியில் மழை பொழிந்துவிட்ட நிலையில் திடீரென சூறை காற்று வீசியது. அப்போது குப்பனூர் பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் முறிந்து விழுந்தது. மேலும் 10 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்ததால் 20 லட்சம் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர். சென்னை அப்பல்லோ மருத்துவமனை உலக அவசர மருத்துவ தினத்தை முன்னிட்டு 1066 அவசர சேவைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. சென்னையின் மிகப்பெரிய ஆம்புலன்ஸ் அணிவகுப்பை திருவல்லிக்கேணி சரக போக்குவரத்து உதவி ஆணையர் சொக்கையா கொடியசைத்து துவக்கி வைத்து அவசர சிகிச்சைக்கான தருணங்களில் ஆம்புலன்ஸ் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் ஃபிளீட் ஆப் ஆம்புலன்ஸ் நிகழ்வை துவக்கி வைத்தார். மேலும் உயிர்களை காப்பாற்றுவதிலும் அவசர சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் ஆம்புலன்ஸ் சேவைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஆம்புலன்ஸ்களின் பிரம்மாண்ட அணிவகுப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் அப்பல்லோ மருத்துவமனை சேவை பிரிவு தலைவர் டாக்டர் ரோஹிணி ஸ்ரீதர், சென்னை மண்டல தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் இளங்குமரன் கலியமூர்த்தி, டாக்டர் தவபழனி உள்ளிட்ட அப்பல்லோ மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் ஐஜென் இன்டர்நேஷனல் ஃப்ரீ ஸ்கூல் துவக்க விழாவில் குழந்தைகள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அப்பல்லோ மெடிக்கல் பின்புறம் அமைந்துள்ள ஐஜென் இன்டர்நேஷனல் ஃப்ரீ ஸ்கூல் துவக்க விழாவில் பள்ளி தாளாளர்கள் ஆர். ஸ்ரீஜா, நிகில், சரண்யா, ராகுல் இவர்கள் தலைமையில் குழந்தைகள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் டி.கே. ராஜா அவர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டார். நிகழ்வில் கே.கே. மணி, ராஜமாணிக்கம், புருஷோத்தமன் மற்றும் குழந்தைகள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பூரில் NSK நகைக்கடை மற்றும் SRN gold and diamond புதிய நகைக்கடையில் ஓவிய போட்டி 2 நாட்கள் நடைபெறுகிறது. திருப்பூர் மாநகராட்சி அருகே NSK jewellery எதிரில் 3 அடுக்கு மாடியில் SRN gold and டைமண்ட்ஸின் கடையின் உரிமையாளர்கள் NSK Sivakumar, Nagamani Sivakumar ஓவிய போட்டியினை தொடங்கி வைத்தார்கள். ஓவிய போட்டி விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகை குறித்து கடையின் உரிமையாளர் NSK Sivakumar பேசும்பொழுது போட்டியில் கலந்து கொண்ட நபர்களுக்கு வெள்ளி சாமி படம் அன்பளிப்பாக வழங்கப்படும் என்றும், மேலும் மாதந்தோறும் நடைபெறும் நகை சீட்டு ஒரு மாதம் தவணை தொகையை கட்ட தேவையில்லை என்றும் கூறினார். சென்னையில் இந்தியாவின் ஒரே நிறுவனமான CAEL HR சேவைகள் FY25க்கான அதன் தணிக்கை செய்யப்பட்ட நிதி முடிவுகளை அறிவித்தது. சென்னையில் முழு ஊழியர் வாழ்க்கை சுழற்சியையும் உள்ளடக்கிய தொழில்நுட்பம் சார்ந்த மனிதவள தீர்வுகளின் முழுமையான தொகுப்பை வழங்கும் இந்தியாவின் ஒரே நிறுவனமான CAEL HR சேவைகள் FY25க்கான அதன் தணிக்கை செய்யப்பட்டது நிதி முடிவுகளை அறிவித்தது. மேலும் இதுகுறித்து பேசிய CAEL HR தலைமை இயக்குநர் மாஃபா பாண்டியராஜன், வெற்றிகரமான ஒருங்கிணைப்புகளின் சாதனை பதிவின்படி நிறுவனம் அதன் மனிதவள தொழில்நுட்ப தள திறன்களை வலுப்படுத்தவும் அதன் தீர்வுகளின் தொகுப்பை விரிவுபடுத்தவும் நிதியாண்டு 25இல் 2 வணிகங்களை கையகப்படுத்தியது என்று கூறினார். இந்த நிகழ்வில் CAEL HR இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 2025க்கான வருவாய் தீர்வாயம் பசலி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 2025க்கான வருவாய் தீர்வாயம் பசலி நடைபெற்றது. இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சியில் நரிக்குறவர்கள் 30 வருடமாக அவர்கள் வசிப்பதற்கு சொந்த வீடு இல்லாத காரணத்தால் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் வாழ்ந்து வருவதாகவும் இதனால் இரவு நேரங்களில் எங்களால் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் அதற்கான தீர்வு காணவில்லை என்று வேதனை தெரிவித்தனர். பழனி பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து பாசன வசதிக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலாறு பொருந்தலாறு அணை. மேலும் இந்த அணையிலிருந்து தாடாக்குளம், ராஜ்வாய்க்கால், இடது பிரதான கால்வாய் ஆகியவை மூலம் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்நிலையில் இன்று பாலாறு பொருந்தலாறு அணையில் உள்ள தாடாக்குளம் கால்வாய் வழியாக தண்ணீர் திறந்துவிட விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து இரண்டாம் போக பாசனத்திற்காக தாடாக்குளம் கால்வாயிலிருந்து இன்று முதல் வினாடிக்கு 15 கன அடி வீதம் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறந்து விடப்படும் எனவும், தற்பொழுது 34 அடி தண்ணீர் உள்ள நிலையில் தண்ணீரின் வரத்தை பொறுத்து தண்ணீர் திறந்துவிடப்படும் என பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் சங்கர நாராயணன் தெரிவித்தார். மதுரை வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழக மகளிரணி சார்பாக மதுரை அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள பட்டினி தினம் முன்னிட்டு பிரியாணி வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழக மகளிரணி சார்பாக மதுரை அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள பட்டினி தினம் முன்னிட்டு பிரியாணி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வீரலட்சுமி மாவட்ட நிர்வாகி தலைமை தாங்கினார். இதில் தேன்மொழி வள்ளி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரையில் இது அரசியல் மாநாடு கிடையாது, முருக பக்தர்கள் மாநாடு என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டியளித்தார். மதுரை வண்டியூர் பகுதியில் அமைந்துள்ள திடலில் வருகிற ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணியின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான கால்கோள் விழா இன்று மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம், பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆத்தூர் நரசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அனுமதியின்றி மின்கம்பத்தில் ஏர்டெல் ஒயர் பாக்ஸ் தொங்க விடுவதால் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக புகார் தெரிவித்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் நரசிங்கபுரம் நகராட்சி பகுதியில் அனுமதி இல்லாமல் ஏர்டெல் நிறுவனம் இன்டர்நெட் பாக்ஸ் ஒயர்களை பொருத்தி வருகின்றனர். பெரும்பாலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கைக்கு எட்டும் தூரத்தில் மின்சார கம்பங்களில் இன்டர்நெட் பாக்ஸ் பொருத்தி அதிலிருந்து இன்டர்நெட் இணைப்பை வீடுகளுக்கு கொடுத்து வருகின்றனர். எனவே இது சம்பந்தமாக ஆத்தூர் முல்லைவாடி பகுதியை சேர்ந்த முருகையன் என்பவர் புகார் மனு கொடுத்துள்ளார். இந்நிலையில் உடனடியாக இன்டர்நெட் பாக்ஸ் ஒயர்களை அகற்றி பொதுமக்களுக்கு எந்தவித உயிர் சேதம் ஏற்படாமல் இருக்க மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். சாலவாக்கம் பஜார் வீதியில் தமிழக வெற்றிக் கழகம் உத்திரமேரூர் மத்திய ஒன்றியம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உத்தரவின்படி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்த், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் SPK Thennarasu வழிகாட்டுதலின்படி உலக பட்டினி தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் உத்திரமேரூர் மத்திய ஒன்றியம் சார்பாக சாலவாக்கம் பஜார் வீதியில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கெங்கவல்லி அருகே தம்மம்பட்டியில் அரசு விதிமுறைகளுடன் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் 400 மாடுபிடி வீரர்கள் மற்றும் உள்ளூர் மட்டுமன்றி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 600 காளைகள் பங்கேற்றுள்ளது. இந்நிலையில் முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டி மாடுபிடி வீரர்களுக்கான உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. பின்னர் இந்த போட்டியில் முதலில் கோவில் காளையை வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டது.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியையொட்டி 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை ரசித்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சுப ஹானிஃபா அறக்கட்டளை மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். கோவை மாவட்டத்தை சேர்ந்த சுதீர் என்பவர் கோவை போத்தனூர் பகுதியில் கறிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது மூத்த மகள் அப்சா என்பவரை தாராபுரத்தில் உள்ள சுபா ஹானிஃப் அறக்கட்டளை என்ற பெயரில் இயங்கி வரும் அரபிக் கல்லூரியில் நிறுவனர் ஷேக் பரீத் மற்றும் காஜா மைதீன் மற்றும் நிர்வாகிகள் பெற்றோருடைய அனுமதி இல்லாமல் பள்ளிவாசலின் தடைச்சான்று இல்லாமல் பணத்தை பெற்றுக்கொண்டு போலியாக திருமணம் என்னும் நிக்கா செய்து வைத்துள்ளதாகவும், மேலும் பெற்றோரின் அனுமதி இல்லாமல் பணத்தை பெற்றுக்கொண்டு போலியான முறையில் நிக்கா செய்து வைத்த சுபானியா அறக்கட்டளை மற்றும் அரபிக் கல்லூரி நிர்வாகிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்சாவின் பெற்றோர்கள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 500 நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தளபதி விஜய் ஒருநாள் மதிய உணவு சேவையக திட்டம் மூலம் மறைமலை நகர் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் 500 நபர்களுக்கு மதிய உணவாக சமபந்தி விருந்து மற்றும் தங்க தளபதியாரின் 51வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளான ஆட்டோ மற்றும் புடவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர பேரூர் ஊராட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் கழக நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஈரோடு மாநகராட்சியில் மக்களை தேடி மாநகராட்சி என்ற முகாம் வெண்டிபாளையம் உதவி ஆணையர் லதா தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு மாநகராட்சியில் மக்களை தேடி மாநகராட்சி என்ற முகாம் வெண்டிபாளையம் உதவி ஆணையர் லதா தலைமையில் நடைபெற்றது. இதில் கவுன்சிலர் தண்டபாணி பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார். முகாமில் வீட்டு வரி சம்பந்தமாக பாதாள சாக்கடை வரி, குப்பை வரி மற்றும் மாநகராட்சி சம்பந்தப்பட்ட துறைகள் பொதுமக்கள் கோரிக்கைகளை நேரடியாக உதவி ஆணையர் பரிசீலித்து துறை அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கி விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். முகாமில் பொறியாளர்கள், ஃபீட்டர், சுகாதாரத்துறை அதிகாரிகள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் வீட்டின் மீது விழுந்த புளிய மரத்தை தீயணைப்புத் துறையினர் அப்புறப்படுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை நிலை எல்லைக்குட்பட்ட மணக்காவளை பகுதியில் காற்று மழையினால் புளிய மரம் ஒன்று சரிந்து அங்கிருந்த வீட்டின் மீது விழுந்து சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று மரத்தை அறுத்து முற்றிலும் அப்புறப்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை மற்றும் பெருங்கட்டூர் மருத்துவர் செங்கோட்டையன் மருத்துவமனை சார்பில் இலவச கண் சிகிச்சை மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் செங்கோட்டையன் தந்தை மாரப்பா, தாய் ராசாயின் நினைவாக மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கோவை சங்கரா கண் மருத்துவமனை மற்றும் அக்னி சிறகுகள் லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் 5ஆம் ஆண்டு கண் சிகிச்சை மற்றும் மருத்துவ முகாம் உமையாள்புரம் கிராமத்தில் இன்று காலை நடைபெற்றது. முகாமிற்கு அரசு ஓய்வு பெற்ற சீனியர் சிவில் சர்ஜன் மருத்துவர் செங்கோட்டையன் தலைமை தாங்கினார். வட்டார தலைவர் சிவானந்தம் வரவேற்றார். இதில் லயன்ஸ் முதல் துணை ஆளுநர் அம்சவள்ளி கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார்.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோயிலில் நடைபெற்ற துரியோதனன் படுகளம் விழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பஞ்ச பாண்டவர்களை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோயிலின் 51ஆம் ஆண்டு மகாபாரத திருவிழா கடந்த மாதம் 2ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. 18 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் மலையூர் ராமர் நாடக கலைக்குழுவினரின் சார்பில் பாஞ்சாலி திருக்கல்யாணம், அர்ச்சுனன் தவசு, அரவான் கடபலி, அரக்கு மாளிகை உள்ளிட்ட பல்வேறு இதிகாச நாடகங்கள் நடைபெற்று வந்தன. இதில் துரியோதனன் மற்றும் பீமன் வேடம் புரிந்த 2 பேர்கள் சண்டையிடும் காட்சியும் நடைபெற்றது. இறுதிப்போரில் பீமனை துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்வில் ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முருக்கம்பள்ளம், பாலேப்பள்ளி, எலத்தகிரி, காத்தாடிக்குப்பம், பென்னம்பள்ளி, ஜோடுகொத்தூர், மாதனக்குப்பம், மேல் அக்ரஹாரம் ஆகிய 8 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இணைந்து சிறப்பாக இந்த மகாபாரத விழாவை நடத்தினார்கள். வேப்பனஹள்ளியில் உலக பட்டினி தினத்தினையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் 1000 ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேப்பனஹள்ளி பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் உத்தரவின்படி நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழக வேப்பனஹள்ளி ஒன்றியத்தின் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை தமிழக வெற்றிக் கழகத்தின் வேப்பனஹள்ளி ஒன்றிய செயலாளர் நாகராஜ் தலைமையில் தமிழகத்தில் பட்டினி என்பது இல்லை என்பதை உருவாக்கிடும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவினை வழங்கி மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம், கல்வி ஆகியவை சமமாக கிடைத்திட வேண்டும் என வலியுறுத்தி அன்னதானம் வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.